அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. Sanmarkka Nesan யூடியூப் சார்பாக சிந்தனை மருத்துவர் Dr.M.A. Hussain ஐயா அவர்களை வரவேற்கிறோம். ஐயா வணக்கம். ஒரு இப்போ சில ஆன்மீக கேள்வி வினாவிடை அப்படின்ற ஒரு பகுதியில், ரெண்டாவது பகுதியில் ஐயாவை ஒரு சில கேள்வி கேட்கலான்னு சொல்லிட்டுன்னு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ என்னுடைய முதல் கேள்வி என்னென்னா ஐயா, இப்போ நீங்கள் வந்து இப்போ சன்மார்க்க சன்மார்க்கியாக இருந்துட்டு இந்த மாதிரி இந்த புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு பல விதமான இந்த வெஜிடேரியன் இதுன்னு சொல்லிட்டுன்னு ப்ராபகண்டா பண்ணி நிறைய பேர் அதனால் வந்து மாறியிருக்காங்க. அதை பல இது வழியாக சேனல் வழியாக நாங்கள் பார்க்குறோம். இப்போ ஒரே ஒரு டவுட் என்னென்னா, இப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கெலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க, கொன்னா பாவம் தின்னா போச்சு அப்படின்ட்டுன்னு. அப்போ நான் என்ன நினச்சிப்பேன்னா, இப்போ மாமிசத்தை கடையிலேருந்து வாங்கின்னு வந்து அதை சமைச்சு அவங்க சாப்பிட்டுட்டா அந்த பாவம் போயிடும் போல இருக்குது, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. எனக்கு அதற்கு உரிய சரியான விளக்கம் தெரியல ஐயா. அதுக்கு உங்களை வந்து இதை இந்த இந்த சொ சொல்மொழிக்கு என்ன அர்த்தங்கிறத நீங்கள் கொஞ்சம் விளக்கணும் ஐயா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உறுதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை கொண்ட அனைத்துலக அன்பு சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் மகிழ்வுடன் வணங்குகிறேன். அம்மையார் அவர்களுக்கு எனது வணக்கம். பேராசிரியர் அவர்கள் ஒரு அருமையான ஒரு கேள்வியை கேட்டார்கள். வழக்கத்திலே மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்று தான். அருமையாக கேட்டார்கள். இந்த கொன்னா பாவம் தின்னா போச்சு, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, கொன்றால் பாவம் தின்னால் தீரும், இப்படியெல்லாம் அந்தந்த யாருக்கு என்ன தெரியுமோ அதன்படி அதை இது ஒரு வழக்கு இதாக வச்சுருப்பாங்க. இது பொதுவாகவே தமிழர்கள் மரபில் எதையாவது ஒரு முதுமொழியை சொல்லிவிட்டு அது ஒரு பெரிய விஷயத்தை சின்ன சமாச்சாரமாக்குவாங்க, சின்னதை பெருசாக்கிடுவாங்க. இது நம்ம தமிழர்களுடைய அனுபவத்தில் உள்ளது. இந்த கொன்றால் பாவம் தின்றால் தீரும், <laughs> ரொம்ப எளிமை பாருங்கள். ஒரு பிராணி பிராணியை கொன்னுட்டாங்க, கொன்னுட்டா அது பாவம் வந்து சேர்ந்துடும் அப்படின்னு அர்த்தம். கொன்னா பாவம். இப்போ கொன்ன பிறகு அது உயிர் கிடையாது, நடமாடாது, அது அவ்வளோதான். அது இவங்க எவ்வளோ திறமையாக பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். அதை சமைச்சு தின்னுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அது அறுத்து வச்சிருக்கிறத பார்த்தா தானே மனசு கஷ்டமாக இருக்கும், பாவம் எல்லாம். இதான் தின்னுத்தா தின்னாச்சே தீந்துடும். தின்னுட்டா வச்ச பொருளும் தீந்துடும், அதில் வந்த பாவமும் தீந்துடும் அப்படின்ற மாதிரி மக்கள் ஒரு இதை ஏற்படுத்திடுறாங்க. இது அந்த சொல்லுக்குள்ள பொருள். கொன்னா பாவம், தின்னா தீரும். எதாக இருந்தாலும் தின்னா தீர்ந்து தான் போயிடும், மிச்சம் இருக்காது, இருந்தால் கெட்டு போயிடும். அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, இது யாரும் புரிஞ்சுக்கிறதில்ல. கொன்னா பாவம், தின்னா தீரும். Very good. இன்னொரு பக்கம் சொல்லுவாங்க, கொன்னா பாவம் தின்னா போச்சு அப்படின்னு பொதுவாக பேசுவாங்க. அது என்ன தெரியுமா? இது நம்ம கண்டுபிடிப்பு. ஒருத்தன் கொன்னுட்டான் ஒரு பிராணியை, அதனால் அவன் என்ன செய்கிறான், பாவத்தை சேர்க்குறான். அதை ஒன்று புதுசாக உருவாக்கிட்டான். சும்மா இருந்த இடத்த சங்க ஊதி கிடத்தான ஆண்டிங்கிற மாதிரி அவன் அந்த இடத்துல என்ன பண்ணுறான், பாவத்தை சேர்த்துட்டான். அவன் கொன்னதுனால பாவம் சேர்ந்துடுச்சு. சேர்ந்த பாவம் என்ன பண்ணு தெரியுங்களா? அதை சமைச்சு திங்கிறானே அவனுக்கு போயிடும். கொன்னவன் எவனோ ஒருத்தன், அவன் பாவத்தை சேர்க்குறான், அதை வாங்கி திங்கிறானே அந்த பாவம் இவனுக்கு போயிடும், அவன் தப்பிச்சுட்றான். இது நம்ம எடுத்துக்கிட்ட விளக்கம். அப்போது கொல்றது பாவத்தை சேர்க்கறது முதல் தப்பு. அதை திங்கிறதுனால அந்த பாவம் நமக்கு வந்துடும். அந்த சிந்தனையை நினச்சாலுமே அவன் கொல்லவும் மாட்டான், இவன் திங்கவும் மாட்டான். இதை உணர்த்ததுக்காக வந்தது தான் அது. ஆனால் இதை சொன்ன சொல்லோட அந்த அணுகுமுறை இருக்குது பாருங்கள். கொன்னா பாவம் தின்னா போச்சு, கொல்லுங்கப்பா பரவாயில்ல, அதை நம்ம தின்னோம்னா பாவம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எடுத்துக்கிட்டு தனக்கு வசதி. எப்போவுமே மனுஷன் தனக்கு என்ன பெரிய எவ்வளோ பெரிய தவறாக இருந்தாலும் குற்றமாக இருந்தாலும் தனக்கு சாதகப்படுத்திக்குவான் அதை. அதில் ஒன்று தான் இது. சரி, இது இங்கே பேச வேண்டிய அவசியம் என்ன? இது ஆன்மீகத்துக்கு வர வேண்டியது என்ன? அருமையாக கேட்டாங்க பேராசிரியர். இப்படி சொல்கிறாங்க, எங்கள் அம்மா அப்படி சொல்லுவாங்க, பாட்டி இப்படி சொல்லுவாங்க, நான் இப்படி நினச்சின்னு இருந்தேன் அப்படின்றது எல்லாம் சரிதான். எல்லாம் பொதுவாக எல்லோரும் நினைக்கிறது தான். அது இங்கே ஆன்மீகத்தில் ஏன் வருதுன்னு சொன்னால், வள்ளல் பெருமான் தன்னுடைய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை உலகத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது அவர் ஒரு கொள்கையோடு கொண்டு வர்றார். அந்த கொள்கை என்ன தெரியுங்களா? ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமை. அதான் ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமை. அதனுடைய பொருளை புரிஞ்சுக்கிட்டு நடந்தாலுமே நடமாட உயிரினங்களை கொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஆகிடும். அதுதான். அது என்ன பண்ணுறாரு? சன்மார்க்கத்தினுடைய கொள்கையினுடைய நடு தூணாக வச்சிருக்கிறாரு கொல்லாமையை. இதை திருவள்ளுவர் அப்பவுமே ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னாங்க. இது மக்களை தெரிஞ்சுங்க. சிலர் வந்துட்டு இந்த சேவா சதன் ஸ்கூல் இருக்குது தாம்பரத்தில், அதில் உள்ள தமிழாசிரியர் நான் இந்த பேச்சு பேசினதை அவர் வேறு மாதிரி சொன்னார். எப்படின்னு கேட்டால், எங்க கொல்லான் புலால் மறுத்தானேன்னு தான் இருக்குது, நீங்கள் கொல்லான் புலாலை மறுத்தானேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னார். இல்லைங்க, அப்படி கிடையாது. புலால் மறுத்தானேன்னு சொன்னால் புலால் இவனை மறுத்துச்சுன்னு அர்த்தமா, இவன் புலாலை மறுத்தானா அர்த்தமா? அப்போ புலாலை மறுத்தானேன்னு சொன்னால் புலாலைன்னு சொன்னால் தான் கொல்லான் புலாலை மறுத்தானே. கொன்று கொல்றதுக்கு முன்னாடி அது உயிர், உயிரெல்லாம் நடமாடும் ஒரு பிராணி. கொன்னுட்ட பிறகு அது புலால், அது ஒரு புண்ணு, அவ்வளோதான். அதனால தான் அவர் சொல்கிறாரு, ஒருத்தன் ஒரு உயிரை கொல்லவும் கூடாது, கொன்னுட்ட பிறகு அது புலாலாக மாறிடுது இல்லையா, அந்த புலாலை உண்ணவும் கூடாது. அப்படி இருந்த கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழுமா. இங்கே ரொம்ப யோசிக்கணும். ஒரு பாம்பு சீறி வருது, இவன் மெரிச்சிட்டானோ எப்படியோ இவனை கொத்த போகுது. இவன் வந்துட்டு இவன் கொல்லவும் மாட்டான், புலால் எடுத்துக்கவும் மாட்டான் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த பாம்பு இவனை விட்டு போயிருமா? பாட்டுறோம். ஒரு வெறி நாய், அது தன் சுயநிலையை இழந்திருக்கு. அந்த வெறி நாய் வந்துட்டு நம்ம அப்படி மக்கள்லாம் ஒதுங்கி ஓடி போய் ஒளிகிறாங்க. விவரம் தெரியாத ஒருத்தன் என்ன மாதிரி ஒரு பித்துக்குழி அவன் வரான் ரோட்டிலன்னு வைங்களேன். அட இவன் பாவம், இவன் கொல்ல மாட்டான், எதுவும் சாப்பிட மாட்டான், ஒரு மாதிரி பித்துக்குழி, இவனு கடிக்கக்கூடாதுன்னு விடுமா? அது பாஞ்சு கொதறிடும். ஒரு மாடு ஒரு காளை ஒரு இதில் கட்டி வைக்கப்பட்டிருக்கு. அது ஏற்கனவே கோபத்தில் இருக்குது கட்டி வச்சதுனால.
அந்த பக்கமாக என்ன மாதிரி ஒருத்தன் போகிறான், அதுக்கு இருந்த கோபத்தில் அறுத்துக்கிட்டு ஓடி வருது. அதை பார்த்துட்டு எல்லோரும் ஓடுறாங்க. அப்போது இது இந்த இவனை பார்த்துட்டு ஐயா இவன் வந்துட்டு பிராணியை கொல்ல மாட்டான், அவன் யாராவது கொன்று கொடுத்தா கூட சாப்பிட மாட்டான், பாவம் பிராணி அப்படின்னு விடுமா, தூக்கி முட்டி தூக்கி தள்ளிடும். அப்படின்னா அப்போ திருக்குறள் பொய்யா? கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். தொழும்னா என்ன தெரியுமா? வணங்கும்னு அர்த்தம். அப்போ இது என்ன, இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம், இது எப்படி எடுத்துக்கிறது? ரொம்ப எளிமை. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், இது ஒரு மனுஷன், நம்ம நம்ம ஒரு உடம்பு, இதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த உயிர் போயிடுச்சுன்னா அது செத்து போச்சு போனோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல உள்ள விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த உடலுக்குள்ளே ஒரு உயிர் இல்லை, இந்த உடலுக்குள்ளே தெளிவாக ஏழு உயிர் இருக்குது. அந்த ஏழு உயிரை தான் செவன் டிஷ்யூஸ் அப்படின்னா ஆங்கிலத்தில். ஏழு வகையான தாதுக்கள், சப்த தாதுக்கள் உடலுக்குள்ளே இருக்குன்னா. அந்த ஏழு வகையான தாதுக்கள் எதிரான்னு சொன்னால், தோலில் ஒரு உயிரினம் உயிர், தசையில் ஒரு உயிர், நரம்பில் ஒரு உயிர், எலும்பில் ஒரு உயிர், கொழுப்பு இருக்க அதில் ஒரு உயிர், ரத்தத்தில் ஒரு உயிர், அது இதில் மஜ்ஜை, இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதாவது தனித்தனி உயிர். இப்போது தோலில் உள்ள உயிர் அணுக்கள் அழிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, தசையில் உள்ள உயிர் அணுக்களை தூக்கி அதில் கொடுத்து சமன்படுத்தலாமான்னா முடியாது. ஒரே ஒரு அணுவை எடுத்து ஏழையும் உருவாக்கலாம். ஆனால் ஒரு அணுவில் இருந்து இன்னும் க அது கணக்கில் குறைஞ்சி போச்சுன்னு சொன்னால் அதை சரி செய்கிறதுக்கு இன்னொரு அணுவிலேருந்து தசையில் உள்ள அணுவோ நரம்பில் உள்ள அணுவோ எலும்பில் உள்ள அணுவோ எடுத்து ஈடு செய்ய முடியாது. ஏழும் ஏழு வகையான உயிர் அணுக்கள் தான். இந்த ஏழு வகையான உயிர் அணுக்களுக்கும் அப்படியெல்லாம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா அது உடல். இந்த உடல் இருக்க அது வந்துட்டு பசியை உணர்த்தக்கூடிய ஒரு நேரம் வந்து அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நம்ம இதெல்லாம் சாப்பிட்டே ஆகணும், அப்போ தான் சும்மா இருக்கும். இல்லைன்னா அது ஆர்ப்பாட்டம் பண்ணும். அதனுடைய ஆர்ப்பாட்டத்தினுடைய விளைவு ரொம்ப மோசம். ஐயா ரொம்ப பிரமாதமாக சொல்கிறார், கடைசியில் பசியினுடைய முடிவு மரணம்ன்றார். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, பசித்தவருக்கு உணவு கொடுங்கன்னார். ஏழைக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லலை, பசித்தவனுக்கு உணவு கொடுங்கன்னார். ஏன் தெரியுமா? பெட்டி நிறைய பணம் வச்சுருந்தா அவன் பணக்காரன், பைசா கூட இல்லைன்னா அவன் ஏழை. அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பெட்டி நிறைய பணம் வச்சுருக்கிறன்னு இருந்தாலும் சரி, அவனுக்கு பசி என்பது பொது.
பணக்காரன் பசி வந்துடுச்சுன்னா பணத்தை தின்னு அவன் பசியை போக்கிக்குவானா? ஏழைக்கு பசி வந்துடுச்சுன்னு சொன்னாக்கா காற்றை முழுங்கி பசியோடு இருந்துடுவானா? பசி பொது. அதனால தான் ஐயா ரொம்ப தெளிவாக சொன்னார், பசித்தவருக்கு உணவளி அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த உடல் பசி எடுக்கும்போது அது உணவு தேவைப்படும் போது பசின்ற உணர்வை எப்படி எப்படியோ காட்டும். அப்படி காட்டும்போது ஆர்ப்பாட்டம் பண்ணும். அது விரும்புகிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த உடல் உள்ள அணுக்கள் எதை விரும்புதோ அதை கொடுத்தா அது எடுத்துக்கிட்டு அமைதியாயிடும். அமைதினா வணக்கம், வணங்குதல் என்பது பொருள். இறைவனை வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிலாம் பண்ணால் இறைவனை வணங்குறது கிடையாது. அது நம்ம வெளியில் உள்ளவங்களுக்கு காட்டிக்கிறது. மனம்தான். மனம் இறைவனை அமைதியாக நாட வேண்டும். அப்போது அந்த உயிரணுக்கள் அமைதியாகிடுச்சுன்னா அது ஒரு வணக்கம்னு அர்த்தம். அதைத்தான் அவர் சொன்னார், கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கைகூப்பின்னா என்ன தெரியுமா? மனதை ஒருநிலைப்படுத்துதல்னு அர்த்தம். உலகத்தை மனசை விட்டு ஊரை சுற்ற விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது அடங்காது. அது அடங்கிடுச்சுன்னு சொன்னால் அது அமைதியாயிடுச்சு. அமைதியாயிடுச்சுன்னா அதுக்கு பேர் வணக்கம் என்பது பொருள். அப்போ அதுக்கு தேவையானதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த உடல் அடங்கிடும், ஆர்ப்பாட்டம் பண்ணாத அமைதியாக இருக்கும். அதை தான் வணக்கம்னு சொன்னார். கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு வள்ளல் ப திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். இதை வள்ளலார் எடுத்துக்கிட்டார். ஏன்? ஒருத்தன் பசியோடு இருக்கிறான்னு வைங்க, அவங்ககிட்ட போய் ஒருத்தர் நல்ல பெரிய சடா முடியெல்லாம் வச்சுக்கிட்டு இது என்ன மாதிரி இப்படி ஒரு இதெல்லாம் போட்டுக்கிட்டு வேஷம் இதெல்லாம் இந்த வேஷத்தெல்லாம் போட்டுக்கிட்டு பசியோடு ஒருத்தன் சுருண்டு கிடக்குறான். அவன்கிட்ட வந்துட்டு, அப்பனே யான் உமக்கு ஞான உபதேசம் செய்ய வந்தோம் அப்படின்னு இவன் சொன்னான்னு வச்சுக்கோங்க, முட்டா பையில இங்கே மனுஷன் சிறு குடல் பெருகுடல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது, மனுஷன் பசியில் உயிரை பிடிச்சின்னு உட்காந்துருக்கிற ஒரு ஞான உபதேசம் பண்ண வந்தாராம் போவியா அப்படிம்பான். ஏன்னா அவன் படுறது அவனுக்கு தான் தெரியும். அப்போ என்ன அர்த்தம்? அந்த இடத்துல எது வெல்லும்? ஞானோபதேசமெல்லாம் வெல்லாது. ஆனால் பிறந்த பிறவியின் பலன் எது? ஞானத்தை அடைவது இறைவனோடு இரண்டரை களத்தில். திருமூலர் அதான் சொல்கிறாரு. இந்த இடத்துல அதுக்கு வழியை அவர் என்னத்தை காட்டினாலும் சரி அவனுக்கு ஏறாது. அவனுக்கு அப்போ என்ன தேவை? அவனுக்கு சோறு வேணும்யா, அவனுக்கு முதல்ல சாப்பாட்டை கொடு. அதனால தான் ஐயா சொன்னார், பசித்தவருக்கு உணவு கொடுங்க. இதில் இன்னும் ஒன்று இருக்குது.
ஒருத்தன் நோயில் கிடக்கிறான், அவனுக்கு வயிற்று வலியோ தலைவலியோ கால் வலி ஏதோ ஒரு வேதனையில் இல்லை காய்ச்சலோ எதுலேயோ அவன் பாடுபட்டுக்கிட்டு நோயில் கிடக்கும்போது இதே மாதிரி இன்னும் ஒருத்தர் ஒரு நல்ல வெள்ளையும் சொல்லையுமா மாட்டிக்கிட்டு அவரும் வந்து நின்றுக்கிட்டு, நான் வள்ளலாரை என் உடம்புக்குள்ளே வச்சுருக்கிறேன், என் உடம்புக்குள்ளேயே வள்ளலார் இருக்கிறாரு, நான் எல்லாம் அறிஞ்சவன், என்கிட்டேருந்து எல்லாத்தையும் கற்றுக்குங்க அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இன்னைக்கு உலகமே போராடிக்கிட்டு அவர் போய் சேர்ந்தார். அப்போ வள்ளலார் இவருக்குள்ளே இருந்தாருனாக்கா அவர் ஏன் போய் சேர்ந்தார்? வள்ளலார்னு பேயா? சரி, எப்படியும் ஒழிட்டோம். இவர் அந்த மாதிரி ஒரு பெரிய பேர் உலகத்துலலாம் அவருக்கு பேர். அவர் ஒருத்தங்கிட்ட அந்த நோயில் கிடந்த நான் அவங்ககிட்ட வந்துட்டு உமக்கு பக்குவத்தை சொல்லி தந்து வாழ்வியலில் வெற்றியை தந்து நீங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு கலக்கக்கூடிய வழிமுறையை சொல்லித் தருகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அவர் சொல்லுவார். அவன் வயிற்று வலியில் கிடக்கிறான், இல்லை தலைவலி ஏதோ ஒரு நோயில் கிடக்கிறான். அவன்கிட்ட கொண்டு போய் இதெல்லாம் கொடுக்குறேன்னாக்கா போயா நீயும் உன் வள்ளலாரும் அருட்பெருஞ்சோதியும் எல்லாம் போ இடத்த காலி பண்ணியாம்பான். அப்போ அவனுக்கு தேவை என்ன? அவனுக்கு தேவை மருந்து. அப்போ தான் அவனுக்கு தேவை, அதுதான் இப்போ வாழணும், நீ என்னத்தை ஞானத்தை கொடுக்கறது. அப்போது அதுக்காக ஐயா என்ன பண்ணுறாரு, கஞ்சியை தொடங்கினார். எல்லாருக்கும் பசியாற்றுவிப்பதற்கு சொன்னால் பத்தாது, நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் செஞ்சு வழிகாட்டினார், நடைமுறைப்படுத்தி காட்டினார். நீங்கள் ஒரு கல்லூரியில் படிக்கிறீங்க, மருத்துவக் கல்லூரின்னு வச்சுங்களேன், ஒரு நாலரை வருஷம் படித்து முடித்தாச்சு, இன்னும் ஒரு வருஷம் ஒரு இன்டர்ன்ஷிப் போகணும், ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அதில் வரணும். அப்போ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய அனுபவ பயிற்சின்னு ஒன்று இருக்குது. அந்த அனுபவ பயிற்சியை சொல்லி எழுதி வச்சுட்டு போகாமல் அவர் இருந்து வாழ்ந்து வழிகாட்டி சென்றார். அதனால தான் அவர் அந்த தர்மசாலையை தொடங்கி வச்சார், பசிக்கு சோறு போடு. இன்றைக்கி நிறைய பேர் அதை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது செஞ்சால் உடனே நமக்கு ஞானம் வந்துடும் அவங்களுக்கு நினைப்பு. அப்படி இல்லை, அது ஒரு தொண்டு.